Hello, hi, welcome to AMDriving. இந்த வியூ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குங்கான்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேமரா வாங்கியாச்சு. கேமராவில் தான் நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பெடல் வியூலாம் உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு கண்ட்ரோல் பற்றி முழுசாக எல்லாமே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுங்க. ஓகே, இந்த மூணு பெடலும் நல்லா கவனிச்சிங்க.
இந்த மூணு பெடலும் நல்லா கவனிச்சிங்க.
அந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், நம்ம டூ வீலரில் யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
அந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்க, நம்ம டூ வீலரில் யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
டூ வீலரில் நம்ம ஆக்சிலேட்டர் வலது கையில் கொடுப்போம்.
டூ வீலரில் நம்ம ஆக்சிலேட்டரை வலது கையில் கொடுப்போம்.
இதில் வலது கால், இது ஆக்சிலேட்டர் ஏ.
இதில் வலது கால், இது ஆக்சிலேட்டர் ஏ.
அதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்கள், இது வந்து பிரேக் பி.
அதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க, இது வந்து பிரேக் பி.
இது பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வலது கால்லையே, அதாவது இந்த ரெண்டு பேடலுமே வந்து நம்ம வலது காலில் தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கணும்.
இது பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வலது கால்லையே, அதாவது இந்த ரெண்டு பேடலுமே வந்து நம்ம வலது காலில் தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கணும்.
இந்த லாஸ்ட் இருக்கு பாருங்க, இது கிளச் சி.
இந்த லாஸ்ட் இருக்கு பாருங்க, இது கிளச் சி.
இந்த கிளச்சை வந்து நம்ம இடது கால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
இந்த கிளச்சை வந்து நம்ம இடது கால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
இப்போ நம்ம இந்த 5 கண்ட்ரோலில், அதாவது steering, accelerator, brake, clutch, gear, இந்த 5 கண்ட்ரோலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கண்ட்ரோல் மூணே மூணு கண்ட்ரோல் தான்.
இப்போ நம்ம இந்த 5 கண்ட்ரோலில், அதாவது steering, accelerator, brake, clutch, gear, இந்த 5 கண்ட்ரோலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கண்ட்ரோல் மூணே மூணு கண்ட்ரோல் தான்.
இந்த 3 கண்ட்ரோலும் நல்லா பேசிக்காக வந்துச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம்.
இந்த 3 கண்ட்ரோலும் நல்லா பேசிக்காக வந்துச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
ஓகே. இப்போ நம்ம இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டை எதை வச்சு நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. ஃபுல்லாக கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்தி பாருங்கள். உங்களால் கால் நல்லா எட்டுதான்னு பாருங்கள். எட்டலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த கையை எடுத்து இதில் இந்த டோரில் கை வச்சுங்க. இங்கே வச்சுக்கிட்டு இந்த கையை இங்கே ஒரு லிவர் இருக்குது, முன்னாடி அந்த லிவரை மேலே தூக்கி பிடிங்க. இப்போ முன்னாடி இழுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ முன்னாடி இழுத்துங்க. இன்னும் கொஞ்சம் இழுங்க. ஓகே, இப்போ அழுத்தி பாருங்கள். கன்வெர்ட்டாக இருக்கா? ரைட். இதை செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சீட் பெல்ட்டை மாட்டிக்கிறோம். ஒரு கை உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே மேலேருந்து இழுங்க நல்லா. ஒரு கையில் இழுத்துங்க, ஒரு கையில் லாக் பண்ணுங்க. ரைட், லாக். ஒரு கையில் இழுத்து பிடிச்சிட்டு லாக் பண்ணுங்க. ஓகே, இப்போது நீங்கள் பார்க்குற பார்வை லாங் டிஸ்டன்ஸ். நம்ம எந்த அளவுக்கு steering நம்ம நல்லா வரணும், அதாவது steering கண்ட்ரோல் நம்மளுக்கு நல்லா வரணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோவும் லாங் டிஸ்டன்ஸ் நம்ம பார்க்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு steering கண்ட்ரோல் நல்லா கிளியராக வரும். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி இந்த 3 கண்ட்ரோலை எப்படி எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இந்த இடது காலை பின்னாடி ஓரமாக வச்சுங்க, வலது கால் மட்டும் எடுத்து ஆக்சிலேட்டர். இதில் எப்படி கால் வைக்கணும்னா கட்டை விரல் மட்டும் லேசாக தக்கியாக மேலே வச்சுக்கோங்க. அழுத்த சொல்லும்போது அழுத்தினா போதும். பிரேக் அப்படின்னு சொல்லும்போது இந்த காலை இப்படி நேராக்குனாலே போதும். பின்னங்கால் நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் கால் மாற்றுறத ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கையும் steering இல் வச்சுங்க. லாங் ஃபோக்கஸ், நல்லா தூரமாக கவனிங்க. இப்போது சின்னதாக ஒரு டெஸ்ட், அதாவது அந்த பிரேக்கு ஆக்சிலேட்டர்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வண்டியை மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ரோடை தூரமாக பாருங்கள். பிரேக், இந்த கால் தேவையில்லை. இந்த கால் வெறும் கிளச்சு மட்டும்தான். அந்த காலை ஜஸ்ட் அப்படி மாற்றுனாலே போதும். இந்த கால் பின்னாடியே வச்சுக்கோங்க. ஆக்சிலேட்டர், பிரேக், ஆக்சிலேட்டர், பிரேக். அழுத்த வேண்டாம், ஜஸ்ட் கால் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஏன்னா அழுத்தணும் அழுத்தக்கூடாதுன்றதை நம்ம ரோடை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். எதிர்க்க என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். Accelerator, brake, accelerator, brake, accelerator, right. இதை செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்க போகிறோம். ரன்னிங்கில் நமக்கு steering முக்கியமாக நல்லா வரணும்னா இந்த 3 ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். 3 ஸ்டெப் என்னென்னா, steering பிடிக்கிறது, வேகம் அழுத்துறது, நீங்கள் தூரமாக பார்க்கறது. இது மூணுமே பேலன்ஸ்டாக கரெக்டாக வந்தால் மட்டும்தான் steering கண்ட்ரோல் நமக்கு நல்லா வரும். இது மூணுத்தில் ஏதாவது சின்ன தப்பு வந்தாலும் steering தான் அதில் அதிகமான பாதிப்பு வரும். அதனால் இது மூணுத்தையும் நம்ம பேலன்ஸ்டாக கொண்டு வரலாம். ஓகே, இப்போ லாங்காக தூரமாக பாருங்கள். ஒரு கார் போயிட்டுருக்கா? ஒரு கார் போயிட்டுருக்கு. அந்த காரில் பிரேக் லைட் எரியுது இல்லையா, தெரியுதா? அந்த அளவுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸில் தூரமாக கவனிச்சுட்டு நான் சொல்லும்போது ஆக்சிலேட்டர் கொடுத்தா போதும். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு கியரில் வண்டி மூவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவைப்படாது. ஜஸ்ட்டு வெறும் கிளச்சை ரிலீஸ் பண்ணாலே தானாக வண்டி நவுந்துரும். நவுந்த பிறகு நீங்கள் கொஞ்சமாக ரைட், அதாவது ஃபுல்லாக எடுக்காமல் கொஞ்சமாக எடுத்தால் போதும். இந்த ரெண்டு மிரரும் தெரியுதா உங்களுக்கு? Okay okay. இப்போ லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நமக்கு எவ்வளோ ரைட் தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டு மறுபடியும் அதை ஸ்டடி பண்ணிக்கலாம். ஏன்னா ரைட்லேயே போயிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, ஓரளவுக்கு வந்தாச்சு. போதும் போதும், லெஃப்ட்டும் போயிடக்கூடாது. அப்படியே நேராக வச்சுங்க. இப்போ நம்ம படிப்படியாக ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் சீராம ஒரே ஈவனாக போகிற மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம். Okay, slow. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். ஃபோர்ஸ் அதிகமாக இல்லாமல் கொடுக்கலாம். ஓகே, கொஞ்சம் ஆக்சிலேட்டர். இந்த steering வளைவு பாருங்க, கொஞ்சம் அதிகம்தான், இன்னும் கம்மியாக ரிலாக்ஸாக வளைங்க. நான் சொன்ன மாதிரி லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸ்பீட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க ஸ்பீட். இன்னும் கொஞ்சம். இந்த கை வந்து அதிகமாக மேலே கொண்டு போகாதீங்க. ஏன்னா அதிகமாக மேலே போகிறதுனால கூட steering உங்களுக்கு அதிகமாக வளையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் இன்னும் இன்னும். Ready, slow. Steering வளைக்கிறீங்க, அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. ஸ்பீடை கொடுங்க. நீங்கள் யாரையும் பார்க்காதீங்க. உங்கள் வண்டி போகிற அளவுக்கான கேப் இருக்குல்ல, இப்போ பாருங்க அங்கே ஒரு கார் நிற்குதா, அந்த காருக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ கேப் இருக்கு, அந்த கேப் கிளியராக தெரிஞ்சா நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுங்க, இல்லைன்னா ஆக்சிலேட்டர் குறைச்சி. இப்போ ஸ்பீடை கொடுங்க. இந்த கை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுது பாருங்க, அதை நல்லா நோட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் இன்னும். ஓகே, இப்போ ஃபோக்கஸ் நல்லா தரையில் வச்சுங்க. ஸ்பீடு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் கொஞ்சம். அப்படியே அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. விட்டுறாதீங்க. நான் சொல்றேன், விட்டுறீங்களே, அது விடுறதுனால தான் உங்களுக்கு steering பேலன்ஸ் குறையுது. ஸ்பீடு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த 3 ஸ்டெப்பு, பார்க்குற பார்வை, பிடிக்கிறது, ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, மூணுத்துல ஏதாவது குறை வந்துச்சுன்னா அது உங்களுக்கு காமிக்கிறது steering ல தான் காமிக்கும். இந்த ரெண்டு லைனும் தொடாம அவன் எப்படி போறான்னு பாருங்க, அவனோட வீலை பாருங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இந்த லெஃப்ட் கோட ஒட்டியே போயிட்டு இருக்கு. தெரியுதா? அந்த ரெண்டு லைனையும் தொடாம சென்டர்ல போற மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் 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 தைரியமா கொடுங்க. யாருமே இல்லை ரோட்ல. கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கீர் பாக்கி. steering கை ஷேக் பண்ணாம பிடிங்க. கொஞ்ச நேரம் வளைக்கவே வேண்டாம். தப்போ ரைட்டோ நேரா பிடிங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஸ்பீடு தான் பயப்படுற மாதிரி தெரியுது. ஒரு 40 வரைக்கும் நம்ம போகலாம் தைரியமா. அப்பதான் கண்ட்ரோல் நல்லா வரும் நமக்கு. Okay, slow, just slow. இப்போ நான் ஃபோர்த்து கியர் போட்டுருக்கேன். வளைக்க ஆமாம், அவன் ரோட்ல போகிறான், நீங்கள் உங்கள் ரோட்ல நேராக போகலாம். இப்போ உங்களுக்கு பயம் ஏன் வருது தெரியுமா? அவனை நீங்கள் பார்க்கறதுனால தான் வருது. ஸ்பீடை அழுத்தி அவன் போறானே, கொஞ்சமாவது அவன் லைனை விட்டு வெளியவோ அப்படியோ இப்படியோ போனானா பாருங்க.
கூட
ஸ்டெடியா அவன் பாட்டுல இந்த பாதி ரோடை பிடிச்சி போயிட்டே இருக்கான். இதே தான் நம்மளும் ஃபாலோ இந்த ஆஃப் ரோடை நீங்க ஃபாலோ பண்ணாலே
பண்ணணும். போதும்.
அதுக்கு இந்த ஆஃப் ரோடை விட்டு நீங்க வெளியே பார்க்கக்கூடாது. அதுதான் மெயின். ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் கொடுங்க. steering கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் கவனம் ரோட்ல இல்லாததுனால. ஸ்பீடை கொடுங்க, மேடா இருக்கு, தெரியுதா? உங்க கவனம் கிட்ட வருது. அதனால தான் அந்த பயம் அதிகமாகுது, பதட்டம் அதிகமாகுது. உங்க கவனம் நான் சொன்ன மாதிரி அந்த கார் போகுதுல்ல, அங்க வைங்க. உங்களுக்கு இங்க பயமே வராது, ரிலாக்ஸா இருக்கும், வண்டி அதிகமா ஷேக் ஆகாது. கவனத்தை லாங்கா கொண்டு போங்க. என்னை நம்புங்க, என் முதல்ல என்ன நம்புங்க, நான் சொல்றதை செய்யுங்க. ஆக்சிலேட்டர் மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க ஆக்சிலேட்டர் விட்டுறீங்க, நானே சொல்றேன். ப்ராப்ளம் வருதுன்னா நானே சொல்றேன், இது வருது சார், நீங்க ஆக்சிலேட்டர் குறைங்க, நானே சொல்றேன். நீங்க அது வரைக்கும் தைரியமா கொடுங்க, பயப்பட வேண்டாம், கொடுங்க கொடுங்க. இப்போ இந்த ரெண்டு கை வச்சிருக்கீங்களா, இந்த ரெண்டு கையும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க. பிடிச்சம் பிடிக்காத மாதிரி ஏதாவது அதுவே தப்பு பண்ணுதான்னு பாருங்க. நம்ம திருப்பினாதான் திரும்பும். அதனால நம்ம சும்மாவே அதை ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டாம். ஸ்பீடை மெயின்டைன் பண்ண பாருங்க. இது சொல்லும் போது வேகம் குறைஞ்சிருது. வேகத்தை பத்தி சொல்லும்போது steering ல மிஸ் ஆகுது. இது ரெண்டுத்தையும் நீங்க பேலன்ஸ்டா கொண்டு போகணும். இப்போ ஸ்பீட்ல இருந்து ஃபுல்லா காலை எடுத்துடலாம். இப்போ நம்ம வண்டியை லெஃப்ட் ஸ்டாப் இருங்க, ஒன்றும் இல்லை, நம்ம ரோடுங்க, அவன் தான் ராங்கா வரான், நம்ம தைரியமா போகலாம். ஓகே, இப்போ நம்ம மெதுவா லெஃப்ட் எடுத்து வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த காலை எடுத்து பிரேக்ல ரெடியா வச்சுக்கோங்க. ஆனா அழுத்த வேண்டாம். இது இல்லை, இது இல்லை, அந்த கால். நான் இந்த காலுக்கு ஒன்றும் ப்ராக்டிஸே கொடுக்கல. ஓகே, இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சமா அழுத்தி அந்த ஸ்டேஜ்லயே வைங்க. கொஞ்சம் பதட்டமா இருக்கீங்க. அது ஃபர்ஸ்ட் டே கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும், நான் அதை குறை சொல்லலை. என்னன்னா அந்த பதட்டத்தை நம்ம கம்மி பண்றது எப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னா இப்ப தேவையில்லாத விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். இப்ப பாருங்க, எதிர்க்க அவன் வர்றத நல்லாவே தெரியுது. ஏன் வரான், அவன் எதனால வந்தான்னு உங்களால சொல்ல முடியுமா? இப்ப அந்த ஒரு வண்டிக்காரன் இங்க கிட்ட நம்ம வரும்போது திடீர்னு பார்த்தோம், அவன் ஏன் வந்தான்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? இல்ல. ஏன்னா எதிர்க்க அவனுக்கு இடைஞ்சலா இருக்கிறதுனாலதான், முன்னாடி இருந்ததுனாலதான் நம்ம ரோடு அவன் எடுத்தான் இல்லையா? இதே நம்ம தூரத்துல இருந்தே அதை கவனிச்சிருந்தோம்னா நம்ம அந்த இடம் போறதுக்கு லேட் பண்ணியிருந்திருக்கலாம். கொஞ்சம் நீங்க ஸ்லோ பண்ணி அப்படி டவுன் பண்ணி ஸ்லோவா தான் வரீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி டைம் கொடுத்து வந்திருக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் நீங்க ரோட்ல என்ன நடக்குது, நம்ம எங்க அழுத்தணும் எங்க அழுத்தக்கூடாதுன்றதை கவனிச்சு செய்யுங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அழுத்துறீங்க, ஆனா அதை சுத்தமா விட்டுறீங்க. மெயின்டைன் பண்ணுங்க. அப்பதான் சில இடத்துல நம்மளால தைரியமா அந்தந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியும்.
நீங்கள் வேகம் ஃபுல்லாகவே கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா கூட இதனால கூட உங்களுக்கு steering வந்து நிறைய மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த தடவை கொஞ்சம் வேகம் மெயின்டைன் பண்ணி ஸ்டேரிங்கை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம எப்படி போகணுன்றத வெளியில நல்லா கவனிச்சுக்கலாம். ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவையில்லை. இந்த ஒரு வேகத்தடையை தாண்டுற வரைக்கும் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டும். முன்னாடி யாராவது வராங்களா? வராங்கன்னா நம்ம ரைட்ல போக வேண்டும். ஸ்டேரிங்கை நேராக வச்சுக்கிட்டாலே போதும். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கொடுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் தைரியமா ஒரே சீரா. நீங்க இதெல்லாம் பார்க்க தேவையில்லை, வெளியே கவனிங்க, சத்தம் கேளுங்க. நம்ம டூ வீலர் மாதிரி தான். டூ வீலர்ல எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது இன்ஜினோட சத்தம் கேட்போமோ அதே தான். இன்னும் கொஞ்சம் கொடுங்க, அந்த சத்தம் ஈவனா ஆயிரும். Okay, slow. இப்போ நான் செகண்ட் மாத்திட்டேன். ஸ்பீடு உங்களுக்கு அதிகமாக தேவையில்ல. ஆனால் வண்டியோட டைரக்ஷனை பாருங்க. அந்த வண்டி போகுது அங்கே பாருங்க, தெரியுதா? அதை நீங்கள் ஷார்ட்டாக எப்பவுமே கொண்டு வராதீங்க, கவனத்தை கிட்ட கொண்டு வராதீங்க, லாங்காக கவனிச்சு. இப்போ நம்ம ரோட்ல அவன் ஏறி வரான். இப்போ நம்ம ரோடு கிளியர் ஆயிடுச்சு. இந்த வேகத்தடை தாண்டின பிறகு இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் படிப்படியாக கொடுக்க ஆரம்பிங்க. ஈவனாக கொடுங்க ஆக்சிலேட்டர். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Ready, slow. இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன். ஸ்பீடு இப்போ நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் பாருங்க, நல்லா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. லெஃப்ட் கூட ஒட்டி போகுது. இப்போ உங்களுக்கு லெஃப்ட்ல யாராவது இடைஞ்சல் பண்றாங்கன்னா உங்களால பார்க்க முடியுமா? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்மளால அதை கவனிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால உங்க பக்கம் நீங்க சுகரா போறது பெஸ்ட். அதுக்குன்னு நான் ரைட்ல ஃபுல்லா ஏறி போங்கன்னு சொல்ல, சென்டரா போனா கூட போதும். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் இன்னும். ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். சவுண்டு கேளு, சவுண்டு எரிச்சலாகும். இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. நானே சொல்றேன் ஸ்லோ அப்படின்னு, அப்போ நீங்க காலை எடுத்தா போதும். இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. Ready, slow. இப்போ நான் ஃபோர்த் கியர் போட்டேன், அதுக்கேற்ற ஸ்பீட். இந்த ஸ்லோ ஸ்பீட் கவனிக்கும் போது ஸ்டேரிங்கை பாருங்க, ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா மேடா இருக்கு. ஹாரன் ஒரு தடவை வலது கையில்.
அதேமாரி இந்த விரல் வந்து உள்ளே போகாமல் பார்த்து, கட்டை விரல் உள்ளே போகாமல் ஸ்டடியாக வச்சு. ஓகே, வேகத்தடை வருது. ஸ்பீடை சுத்தமாக குறைச்சிட்டு அந்த கால் மட்டும் எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. நான் சொல்லும்போது அழுத்துங்க. வண்டி நேராக இருக்கான்னு கொஞ்சம் தூரமாக பாருங்க. இப்போ பிரேக் அழுத்துங்க. அவ்வளோதான், போதும், விட்டுருங்க. ரொம்ப அதிகம். பிரேக் வந்து குத்தக்கூடாது. நீங்கள் டூ வீலரில் எப்படி ஸ்மூத்தாக யூஸ் பண்ணுவீங்க, பிரேக் அழுத்துறதே தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி அழுத்துங்க. இப்போ நம்ம மறுபடியும் ஆக்சிலேட்டரை மட்டும் கூட்டலாம். கொஞ்சமாக அழுத்தி அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி. லெஃப்ட் விட்டுற வேண்டாம், ஏன்னா லெஃப்ட் ஸ்டாப்பிங் இருக்குது. அதே மாதிரி ஒரு ரோடு இருக்கு. அதனால் முடிஞ்சால் இங்கே ஒரு முறை ஹார்ன் அடிச்சிடுறது வலது கை. எப்பவுமே ஹார்ன் வலது கையில் யூஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்பீடை லேசாக கொடுத்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம். ஓகே, லெஃப்ட் வளைக்காது, ஸ்லோ. இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன். அங்கே தேர்ட்லேயே போகலாம். லேசாக ஆக்சிலேட்டர் கொடுத்து கிட்ட ஒரு கோடு இருக்கு பாருங்க, வேகத்தடைக்கு முன்னாடி அந்த கோடாண்டா ஆக்சிலேட்டர் விட்டுருங்க. இப்போ விட்டுருங்க முழுசா. நீங்கள் தூரமாக பாருங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கொடு. உங்க கவனத்தை இப்போ கொஞ்சம் தூரமாக கொண்டு போகணும். நீங்க தூரமா கவனிக்கும் போது ரிலாக்ஸா இருக்கீங்க, உங்களால அதை ஃபீல் பண்ண முடியுதா? கிட்ட கவனிக்கும் போது தான் பதட்டமாயிருது. அதனால நீங்க தூரமாவே கவனிங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் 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 கொஞ்சம். Okay, ready, slow. இப்போ நான் ஃபோர்த் போட்டேன். அந்த காரோட வீலை பாருங்க. ஸ்பீடை கூட steering இந்த மாதிரி ஆட்டக்கூடாது, இன்னும் மெதுவாக அட்ஜஸ்ட். ஸ்பீடை இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய். அதிகமான ஷேக் தேவை. இப்போ ஓரளவுக்கு புரியுதுங்களா? steering தான் மெயின். steering கண்ட்ரோல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதோட நுணுக்கம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம். அது சீக்கிரமாகவே வந்துடும். ஸ்லோ மட்டும் பண்ண போதும். அவனுக்கு சைடு கொடுக்கணும்னு விரும்புறீங்கன்னா ஸ்லோ பண்ணுங்க. அதே மாதிரி சைடு கொடுக்குற இடம் வந்து முன்னாடி வண்டிங்க இல்லாமல் இருக்கணும். முன்னாடி ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அவனால் போக முடியாது. ஓகே, இப்போ நம்ம வண்டியை நம்ம நிப்பாட்டிக்கு போகிறோம். ஸ்பீட்ல இருந்து காலை எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வச்சுக்கோங்க. லெஃப்டில் ஒரு வண்டி நிற்கிறது தெரியுதுங்களா? அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. மெதுவாக நீங்கள் லெஃப்ட் எடுத்துட்டு வாங்க, பொறுமையாக.
சைக்கிளில் பையன் வரான், அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. முடிஞ்சால் அந்த பையனை கிராஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் வரலாம். அது வரைக்கும் நேராக போகணும், ரைட்லேயும் போக வேண்டாம். இப்போ மெதுவாக லெஃப்ட் எடுங்க. எடுத்து லாங் ஃபோக்கஸ் அந்த பஸ் போதில் அங்கே பாருங்க. நீங்கள் லெஃப்ட்டு வளைக்கிறது கம்மியாக இருக்குது, ரைட் கொஞ்சம் வேகமாக வளைக்கிறீங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஓரம் வரும்போது ரைட்டும் கொஞ்சம் கம்மியாக வளைக்கும். ஏன்னா நிற்கும் போது என்ன ஆகும்னா வண்டி ரைட்டில் திரும்பிடும். ஓகே, இந்த மாதிரி நேராக மெதுவாக. ஓகே, ஃபஸ்ட்டு டேக்கு ஓகே, பரவாயில்ல, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பதட்டம் பயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கினீங்கன்னா நமக்கு இந்த டிரைவிங் வர்றது ஈஸியாக இருக்கும். நமக்கு பயம் ஏன் வருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பதட்டமோ பயமோ நம்மளால ஆப்ரேட்டிங் எது எது எங்க இருக்குன்னு தெரியலன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு அது கிளியரா சொல்லி கொடுத்துட்டேன். braking இங்க இருக்கு, ஆக்சிலேட்டர் இங்க இருக்கு, steering நீங்க இவ்வளோ வளைச்சா போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்படி இது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம ஏன் பயப்படணும்? தெரியல, எது எங்க இருக்குன்னு தெரியல, நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியலன்னா தான் பயம் வரும். ஒண்ணு. ரெண்டாவது, நல்லா ஓட்ட ஆரம்பிச்ச பிறகு அவங்களுக்கு வர பயம் என்னன்னா, எதிர்க்க வர நம்மளை வந்து இடிச்சிருவானோ, இவன் வந்து நம்மளை இடிச்சிருவானோ அப்படின்ற தேவையில்லாத தாட்லாம் வரும். அதையும் நம்ம வந்து குறைச்சிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே நம்ம வண்டி ஓட்டணும்னு கண்டிப்பா நம்மளால வண்டி ஓட்டவே முடியாது. அதனால அந்த தாட்டெல்லாம் கொஞ்சம் மாத்திங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து உங்களுக்கு கிளச் வரும். அதுக்கப்புறம் ஃபைனலாக கியரை பற்றி சொல்லித்தரேன். சீட் பெல்ட் வந்து அந்த ரெட்டை அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா அது லாக் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சீட்டை கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்குங்க. தள்ளிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே உட்காருங்க. Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். பாய்.